அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் தங்களது மே மாதத்திற்கான இன்கம் டேக்ஸ் பிடித்தம் எவ்வளவு என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைல்லையோ அல்லது லேப்டாப்லேயோ குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்த பிறகு நம்முடைய கூகுள் சர்ச்சில் IFHRMS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து களஞ்சியம் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் உங்களுக்கு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்தவுடன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களஞ்சியம் வலைதளம் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இதில் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அதில் சைன்இன் கொடுத்து உங்களுடைய எம்ப்ளாயி ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து சைன்இன் கொடுத்துக்கோங்க. சைன்இன் கொடுத்தவுடன் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் இருக்கும், இ சர்வீஸ் அப்படிங்கிறது. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்தவுடன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், employee self service, add favourites அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் செய்தவுடன் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் மேலே நிறைய இருக்கும். எஸ்ஆர் வியூ அட்வான்சஸ் அப்படின்ட்டு இதில் ஆரோவை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் ரிப்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ரிப்போர்ட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்கும். இதில் income tax projection report self service அப்படிங்கிற இருக்கக்கூடிய நான்காவதாக இருக்கக்கூடிய அந்த ஆரோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா மந்த் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸில் கிளிக் பண்ணி மே 2024 அப்படின்னு சொல்லிட்டு இதில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாப்பப் விண்டோ வரும். அதில் மே 2024 கேலண்டர் மந்த் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதில் செலக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கீழே இருக்கக்கூடிய செலக்டை கிளிக் பண்ணிடுங்க. அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய கண்டினியூன்றதை கிளிக் பண்ணுங்கள். வலது பக்கத்தில் இருக்கிறத மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய வலது பக்கத்திலே இருக்குன்னு பார்த்துங்க, சப்மிட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி ஒரு ரெக்வஸ்ட் ஐடி வந்து காட்டும் பாப்பப் விண்டோவில். அதை ஓகே கொடுத்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா மானிட்டர் ரிக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். இதில் இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி கொடுத்த அந்த ரெக்வஸ்ட்டுக்கான ஐடிக்கு நேராக வந்து ரெண்டு, நான் ஆல்ரெடி ஒன்று கொடுத்தனால எனக்கு ரெண்டு காட்டுது. ஸோ இதில் கம்ப்ளீஷன் ஸ்டேட்டஸில் கம்ப்ளீட்டட்னு இருக்குது. அதுக்கு நேராக நீங்கள் வியூ அவுட்புட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மே மந்த்துக்குரிய அந்த ரிப்போர்ட் வந்து டவுன்லோட் ஆகும். இப்போ அதை டவுன்லோட் செய்த பிறகு நம்ம இதுக்கு HTML ஃபைலாக தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மே மந்த்துக்குரிய டோட்டல் டேக்ஸபிள் இன்கம், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டில் டேட் அப்படிங்கிறதுல எவ்வளோ அமௌண்ட்டோ அதை காட்டும். ஸோ இவ்வாறாக உங்களுடைய இன்கம் டேக்ஸை, மே மந்த்துக்குரிய இன்கம் டேக்ஸை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.